நண்பர்களே, நான் இப்பொழுது எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், போலண்டில் இருக்கக்கூடிய வர்ஷோவுடைய ஓல்ட் டவுன் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் நான் இருக்கிறேன். இந்த பகுதி முழுவதும் மிகவும் சிறப்பம்சங்களை கொண்ட ஒரு பகுதியாகும். வர்ஷோவிலே மிகவும் வர்ணிக்கப்படுகின்ற இடமாக கருதப்படுகின்ற இந்த ஓல்ட் டவுன், அதனை பற்றி நாங்கள் அதில் என்ன இருக்கிறது, ஓல்ட் டவுன் எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் பார்ப்போம். வாருங்கள் உள்ளே சென்று. ஓல்ட் டவுனை வரவேற்பதற்காக ரெஸ்டாரண்ட்கள் தான் இங்கே முதலாவது காத்திருக்கிறது. எங்களுக்கு தெரியும், எந்த ஒரு டவுனுக்கு போனாலும் அதில் வைப் வந்து ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்கும். உணவுகள், குடிபானங்கள் பரிமாறுவது, இது எல்லா டவுன்களிடையும் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள். அதே போல் இங்கே இந்த வருஷ டவுனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்ஸ்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக கலர் பண்ணப்பட்டிருக்கும். யூரோப்பிய நாடுகளில் உங்களுக்கு தெரியும், பொதுவாக இந்த கலர்கள் பூச மாட்டாங்க, பிளேனாக இருக்கும். ஆனால் போலண்டில் இந்த பில்டிங்குகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர் பூசப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்குறோம். அது ஒரு விசேஷ அம்சமாக கருதப்படுகிறது. இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இந்த பில்டிங்கில் அப்படியே இருக்குது. போலிஷ் உணவுகள் இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட். அதுக்கு இங்கால பக்கத்தால் நிறைய ஐஸ்கிரீம் கடைகள், ரெஸ்டாரண்ட்டுகள், ஜூஸ் கடை, இப்படி நிறைய கடை இந்த பக்கமாக இருக்குது. வாங்க இன்னும் உள்ளுக்கு போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Europe இல்லைன்றே சொல்லலாம். போலண்டும் அதுக்கு விதவிலக்கு இல்லை. ஆனால் இந்த பிரெட் கடை வந்து க்ரொசன்ட், டோனட்டுகள் விதவிதமாக செஞ்ச கடை ஒன்று இது இதாக இருக்குது. இதில் ஐஸ்கிரீமும் விற்கிறாங்க. கிட்ட இப்படியான சின்ன சின்ன குட்டி குட்டி சோனியா கடைகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு சோனியர்கள் வாங்கலாம், ஸ்வீட்ஸ் ஐட்டங்கள், போலிஷ் ஃபுட் ஐட்டங்கள், வாசன திரவியங்கள், இப்படியான கடைகளும் இருக்குது. இந்த வருஷோடைய ஓல்ட் டவுன் வந்து ஒரு மேல் பக்கமாக அமைஞ்சிருக்கிறது. அதுக்கு கீழ்ப்பக்கமாக பிரதான பாதைகள் ஓடுது. அதுக்கு மேலே பிரிட்ஜ் மாதிரி செஞ்சு தான் இந்த ஓல்ட் டவுன் செஞ்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கீழே இருக்கிற பாதையை, ரோட் தீ வருது, ரோட் இருக்குது. ஸோ அப்படி இதுக்கு மேலே தான் மேல் பகுதியில் இந்த பில்டிங்கள் அமைஞ்சிருக்குது. இதுதான் ஸ்கேர், டவுன் ஸ்கேர் வந்து.
டவுன் ஸ்கொயர் வந்து மிக பிரதானமாக இடமாக கருதப்படுகிறது. கூடுதலான டூரிஸ்ட்டுகள் இந்த டவுன் ஸ்கொயர் பக்கம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நீங்களும் பார்க்குறீங்க நிறைய டூரிஸ்ட் வந்திருக்கிறத. இந்த பகுதி இதுதான் டவுன் ஸ்கொயரோட சுற்று வட்டாரம். வருஷத்தில் இருக்கக்கூடிய கலாச்சார நிலையம்தான் இது. இந்த இடம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16ஆம் நூற்றாண்டுகளில் இந்த இடம் அமைக்கப்படுகிறது. மக்கள் கூடுகிற ஒரு இடமாகவும் இந்த கலாச்சார நிலையங்கள் ஒரு வியாபார கேந்திர நிலையமாகவும் மிக முக்கியமான பிஸ்னஸ் ஹப்பாகவும் இந்த இடம் இருந்திருக்குது. அதுக்கு பிறகு இரண்டாம் உலக மகா யுத்த நேரம் இந்த பில்டிங்கள் எல்லாம் அப்படியே சேதமாக்கப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு 1950ஆம் ஆண்டு மீண்டும் இந்த பில்டிங்கள் புனரமைக்கப்பட்டு இது யுனெஸ்கோ அமைப்பினால் பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமாக இப்போ கருதப்படுகிறது. அதனால தான் இந்த போலண்டில் வந்து இந்த இடம் முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த வருஷங்கிற சிட்டி வந்து போலண்டில் வந்து தலைநகரமாக கருதப்படுகிறது. இந்த தலைநகரம் 16வது நூற்றாண்டிலேயே இது தலைநகராக பிரகடனப்படுத்தப்பட்டு இன்று வரைக்கும் வருஷம் வந்து தலைநகராகவே இருக்கிறது. அரச கர்மங்கள், அரச பீடங்கள் இப்படி நிறைந்த இடமாக இந்த வருஷம் இருக்கிறது. அதே நேரத்தில் போலண்டில் இருக்கக்கூடிய ஆக பெரிய சிட்டியாகவும் இந்த வருஷோ நகரம் தான் இருக்குது. இது போலண்டுக்கு மிகப்பெரிய வருவாயை ஈட்டிக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஹப்பாக இருக்கக்கூடிய இடம்தான் இந்த வருஷங்கிற இடம். இது பார்த்தோமே இந்த பில்டிங், அதோட உள்புறத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். உள் அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இருக்குது இப்படி என்ட்ரன்ஸ், இங்கே இருந்து என்ட்ரன்ஸ் அப்படியே வந்து அந்த பில்டிங் இது அரண்மனையாக பாவிக்கப்பட்டிருக்குது. அந்த காலத்து அரசர்கள் அரண்மனையாகவும் பாவித்த ஒரு பில்டிங்காகத்தான் இந்த பில்டிங் இருக்குது. இது உள்பக்கம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு குதிரை சவாரி போகலாம். இதுக்கு 200 போலிஷ் மணி அறவிடப்படுகிறாங்க. 200 கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த குதிரையில் அப்படியே ஒரு ரவுண்டாக சுற்றி இந்த ஓல்ட் டவுன் அப்படியே சுற்றி காட்டுவாங்க.
டவுனில் இந்த பக்கமாக அப்படியே போனீங்கன்னு சொன்னால் இன்னும் இன்னும் பில்டிங்ஸுகள், கடைகள் எல்லாம் அப்படியே இருக்குது. இந்த சிட்டி வந்து ஒரு ரிச்சான கல்ச்சரல் சிட்டியாக கருதப்படுகிறது. அதிகமாக கிறிஸ்தவர்கள் வாழுகின்ற ஒரு நாடும் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நாடாகவும் இந்த நாடு இருக்குது. ஒரு பழமை வாய்ந்த ஒரு சர்ச் இந்த இருக்குது. எல்லாம் இருக்குது. இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் போலிஷ் உணவுகளான ரெஸ்டாரண்ட்டுகள். அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் போலிஷ் ஸ்வீட்ஸ், இப்படியான ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாம் இருக்குது. ஐஸ்கிரீம் கடைகள். ஒவ்வொரு ஊருக்கு போனால் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான சாப்பாடுகள் இருக்கும். என்ன பிரச்சனை என்றால், நான் வந்து ஹலால் உணவுகள் சாப்பிட்றதுனால எல்லா உணவுகளையும் என்னால் டேஸ்ட் பார்க்க முடியாது. இந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்குது, இது இந்த இருக்குது ட்ரெடிஷன்ஸான சாப்பாடு வகைகள். வாயூறுது. ஆனாலும் நான் ஹலால் உணவுகளை சாப்பிட்றதுனால எனக்கு சாப்பிட இயலாது. நான் கேட்டு பார்த்தேன், இது ஹலால் இல்லை. சில இடங்களில் போனீங்கன்னு சொன்னால் ஹலால் முறையில் தயாரிப்பாங்க அந்தந்த ஊர் டிஷ்ஷுகளை. அப்படி ஏதாவது கடைகள் இருந்தால் நிச்சயமாக நான் டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்னும் உள்ளுக்கு போக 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 நிறைய ரெஸ்டாரண்ட்டுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன ஸ்நாக் கடைகள், ஐஸ்கிரீம் கடைகளும் இருக்குது. சோனிய கடைகளும் நிறைய இருக்குது. உங்களுக்கு அப்படி பார்த்து கொண்டு ரசித்து கொண்டு போகலாம். இந்த இருக்குது அங்கே அந்த பில்டிங், அந்த இருக்கிற பில்டிங் தான் வந்து வருஷோட மியூசியம். மியூசியமுக்கு போக ஆசை உள்ளவங்க இருந்தால் அந்த பில்டிங்கையும் போய் பார்க்கலாம். இல்லை அப்படியே சென்டரில் வந்து ரெஸ்டாரண்ட் இருக்குது. நல்ல அழகான ஏற்பாடுகளோட ரெஸ்டாரண்ட்டை செஞ்சுருக்கிறாங்க. இந்த பாருங்கள், அவுட்டோரில் இருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ரெஸ்டாரண்ட் ஏரியாவை தாண்டி வந்த உடனே இப்படியான குறுக்கு பாதைகள்லையும் நிறைய கடைகள் இருக்குது. சின்ன சின்ன பீஸா கடைகள், அதே மாதிரி சின்ன டெக்ஸ்டைல் சோனியர்கள் இருக்குது. ஃபுட்பால் டிஷர்ட், அதே மாதிரி காஃபி ஷாப்.
நம் ரெஸ்டாரண்ட், சின்ன குட்டி குட்டி ரெஸ்டாரண்ட்டுகள், நிறைய ஐஸ்கிரீம் கடை இருக்குது. இப்படி வரிசையாக நீண்டு கொண்டே போகுது. இதில் எல்லாம் வாகனம் எல்லாம் இந்த ரோட்டில் போக மாட்டாது. இது எல்லாமே நடக்கிற மாதிரி தான் இது பண்ணியிருக்கிறாங்க. வாகனம் பிளாக் பண்ணி வச்சுருக்குது. ஆனால் நல்ல துப்புரவாக இருக்குது இந்த சிட்டி வந்து. நல்ல இந்த ஸ்கொயர் வந்து ரொம்பவுமே துப்புரவாக எந்த விதமான ஊத்தைகளும் ரோட்டில் வீசி இல்லை. இங்கே வர டூரிஸ்ட்டுகள் கூட பக்குவமாக அதை கையாண்டு இருக்கிறத நாங்கள் இந்த ரோட்டில் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்படியான குறுக்கு ரோட்டுகள் இருக்குது. இதில் கடைகள் தான் கூடுதலாக இருக்குது. டீ சாப்பிட்றா டீ கடை, காஃபி. இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா இது ஒரு காசல், முன்னே இருந்த ஒரு காசல் உண்டு இருக்குது. இது அந்த காலங்களில் அடிக்கடி போர்களும் சண்டை சச்சரவுகளும் இருக்கிற அந்த காலங்களில் பொதுவாக பல நாடுகளில் இப்படி காசல்களை கட்டித்தான் அரண்மனைகளுக்குள்ளே இருந்திருக்கிறாங்க. இப்படி இந்த அரண்மனை மாதிரி இருக்கிற இந்த சுவர்கள், அதாவது அரண்மனைகளுக்கு வரையலாமல் பெரிய பாதுகாப்பு சுவர் அரண்களை கட்டியிருப்பாங்க அந்த காலத்தில். அந்த மாதிரியான ஒரு அரண் தான் இது. இந்த மேல் பகுதியில் இருந்தெல்லாம் கார்ட்ஸ் வந்து பாதுகாத்து கொண்டு இருப்பாங்க. இந்த இருக்குது. திரும்ப இப்படி போனீங்கன்னால் இன்னும் இன்னும் கடைகள் தான் இருக்குது. அப்படியே ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கொண்டு போகலாம். உங்களுக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு மெனு ஒன்றை காட்டுறேன்னு. இதுதான் ட்ரெடிஷ்னல் போலிஷ் உணவுகள். அதோட விலைகளை பாருங்கள். இந்த இருக்குது டிஃப்ரெண்ட்டான சாப்பாடு வகைகள். சில நேரங்களில் நாங்கள் இதை சாப்பிட்டு இருக்க மாட்டோம். ஆனால் இதுதான் இவங்களோட ட்ரெடிஷ்னல் போலிஷ் உணவு வகைகள். இதோட விலையும் இங்கே போட்டிருக்குது. நண்பர்களே, நீங்கள் இப்படி சுற்றி திரியிற நேரத்தில் உங்களுக்கு சில நேரம் டாய்லெட்டுகளுக்கு போக தேவைகள் வரலாம். இந்த இருக்கிற மொனியூமெண்ட்டுக்கு பக்கத்தால் அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல உங்களுக்கு இங்கே டாய்லெட் போகலாம். ஆனால் 4 லொட்டி பே பண்ணணும். போலிஷ் மணியிட வந்து லொட்டின்னு சொல்லுவாங்க, அல்லது 1 யூரோ பே பண்ணணும். பே பண்ணால் தான் உள்ளுக்கு கேட் வச்சுருக்குது, அது திறப்படும். பொதுவாக யூரோப்ஸில் டாய்லெட்டுகளுக்கு காசு வச்சுருப்பாங்க. யூகே பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமமாக ஒரு 20p தான் இப்படி டாய்லெட்டுக்கு போகிறதுக்கு போடுவாங்க. ஆனால் Poland Europe யூகேயோட ஒப்பிடும்போது விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. இருந்தாலும் டாய்லெட் போக தேவைப்பட்டவங்களுக்கு போயே ஆகணும். இந்த காசு பிரச்சனை வராது. ஏண்டா டாய்லெட் வாரத்தை தடுத்து கொண்டு நிற்கல. அவங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்தேன்னு சொன்னால் அழகாக டாய்லெட் போயிட்டு அவங்களோட விஷயங்களை முடிச்சு கொண்டு போகலாம்.
அந்த சோனியர் கடை இந்த இருக்குது. பொதுவாக நான் வெளிநாடுகளுக்கு போனால் அந்தந்த நாட்டோட ஒரு சோனியரை வாங்கி கொள்வேன். அது என்னோட ஒரு ஹொபி. இந்த இருக்குது நான் வாங்கினது போல்ஸ்கா, வருஷோட சிட்டி போல்ஸ்கா. போல்ஸ்கான்றது போலண்டுக்கு சொல்கிறது. நிறைய உங்களுக்கு விருப்பமானதில் இருக்குது. இந்த சைக்கிள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன காலத்தில் சைக்கிள் ஓட்டினதுனால சைக்கிளை கண்டா எனக்கு ரொம்ப விருப்பம். ஆனால் அந்த டிசைன் எனக்கு பிடிக்கல. ஸோ நீங்களும் வந்து நீங்கன்னு சொன்னால் டிஃப்ரெண்ட்டான நாட்டுக்கு போனீங்கன்னா அந்தந்த நாடுகளில் சோனியர் ஒன்று வாங்கி ஃப்ரிட்ஜில் ஒட்டி விட்டிங்கன்னா மெமரபுளாக இருக்கும். நண்பர்களே, Poland வர்சோ சிட்டி பற்றிய சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. நீங்களும் Poland வந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக வருஷோக்கு வந்து இந்த இடத்துல உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். உங்களது நண்பர்களும் இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்களோட ஹிஷாம்.